ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஃபஸ்ட்டு நாள் சூப்பராக போயிடுச்சு. இப்போ 23ஆம் தேதி கன்னியாகுமரியில் கிறிஸ்மஸ் ஃபெஸ்டிவல் வேற லெவலில் இருக்காம். சர்ச்சு, இந்த குடில்னு சொல்லுவாங்க இல்ல, இந்த புல்லுனால அமைக்கப்பட்ட அந்த பில்டிங்கு, தாஜ்மஹால் இதெல்லாம் இருக்குல்ல, இந்த குடில் எல்லாம் பார்க்க போய் ஒரு ரவுண்டு சுத்திண்டு சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு சாப்பிட்டுண்டு இப்போ கொஞ்ச நேரம் ரெஸ்லிங் பார்த்துட்டு இருந்தோம். பிள்ளைங்க தூங்கிட்டு நானும் ஒய்ஃபும் கொஞ்ச நேரம் ரெஸ்லிங் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ இங்க பாருங்க, நம்ம ஃபேவரட் Black Tea. இப்போ Black Tea குடிச்சுட்டு இருக்கோம். வெளியில என்ன பார்த்தீங்களா, இப்போ கரெக்டாக ஒரு மணி, இப்போ என்ன வேலை, எத்தனை மணி? 11 மணி இருக்குங்களா? ஆ தெரியல, ஒரு 11 மணி இருக்கும் பாருங்க. இங்கே டீ குடிச்சுட்டு இருக்கோம். இனி அப்படியே கதை அடிச்சு அடிச்சு இருக்க வேண்டியது. இங்கே தான் பார்த்தீங்களா, இவ்வளோ நம்ம ஃப்ரீயாக ஃபேமிலியோட இருந்து பேசி சாப்பிட்டு டீ குடிச்சுட்டு இருக்கலாம். borderல குளிரில் அப்படியே நடுங்கிட்டே இருக்கணும், எப்படா டைம் போயிடறான். இங்கே டைம் போகக்கூடாது கடவுளேன்னு நினச்சிட்டு இருக்கோம். Okay friends, bye, Jai Hind.